இந்தியாவுடைய முதல் வந்தே மெட்ரோ ரயிலை பிரதமர் நரேந்திர மோடி குஜராத்ல இருந்து விர்ச்சுவல் ரியாலிட்டி முறையில திறந்து வச்சாரு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வந்தே மெட்ரோன்ற பேரை namo bharat rapid rail அப்படின்னு மாத்திருக்காங்க. இந்த புதிய ரயில் அதோடைய நவீன அம்சங்களோட இந்தியாவில் நடுத்தர தூர பயணங்களை எளிதாக்குறதுக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கு. சரி, இந்த ரயில்ல இருக்கிற சிறப்பான அம்சங்கள் என்ன அப்படின்றத பத்தி நம்ம பார்த்துடலாம். நகர எல்லைக்குள்ள இயங்குற பாரம்பரிய மெட்ரோஸ் மாதிரி இல்லாம இந்த ரயில் நகர மையங்களை பக்கத்துல இருக்கிற பகுதிகளோட இணைக்கும். நகரங்களுக்கு இடையிலான இணைப்பிற்காக வடிவமைக்கப்பட்டிருக்கு. மெட்ரோ அப்படின்றது பொதுவான நகர்ப்புற போக்குவரத்து அமைப்பை குறிக்கும். vande metro அப்படின்னு பார்க்கும்போது மேம்பட்ட தொழில்நுட்பம் மற்றும் அம்சங்களோட அதிக பயண ரேஞ்சை தருது அப்படின்னு ரயில்வே அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த வந்தே மெட்ரோவுடைய பேர் தான் இப்போ மாற்றிருக்காங்க. namo bharat rapid rail அப்படின்னு இனிமேல் அழைக்கப்படும். மணிக்கு 110 கிலோமீட்டர் வேகத்தில் இயங்குற இந்த ரயில் வேகம் மற்றும் பயண நேர குறைப்போட வேகமான பயணங்களை மக்களுக்காக உறுதிப்படுத்துது. அதிகரித்த செயல்திறனை பயணிகளுக்கு இது உறுதி செய்யுது. இது வழக்கமான மெட்ரோவை விட கொஞ்சம் அப்கிரேடடாக இருக்க போகுது. அகமதாபாத்லேருந்து பூஜ் வரைக்கும் இந்த சர்வீஸ் இருக்க போகுது. மொத்தமாக 9 ஸ்டேஷன் இருக்கும். மணிக்கு 110 கிலோமீட்டர் வேகத்தில் 360 கிலோமீட்டர் தூரத்தை வெறும் 5 மணி நேரம் 45 நிமிஷத்தில் இது கடக்கும். முழு பயணத்துக்கும் டிக்கெட் விலை அப்படின்னா 455 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலையில் 5:05 மணிக்கு பூஜிலேருந்து கிளம்புற இந்த train அகமதாபாத்தில் காலை 10:50 மணிக்கு வந்து சேரும். இதோடைய சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா 1150. ஆனால் ஸ்டாண்டிங் பேசஞ்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 2058 பேரை சுமந்து போகும். இந்த ட்ரெயினில் ஒரு 12 ஏசி கோச்சஸ் இருக்குது. சீட்டிங்கில் குஷன்டு சோஃபாவோட டிசைன் பண்ணியிருக்காங்க. இதோடைய அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோன் சார்ஜ் பண்ணிக்கலாம், சிசிடிவி இருக்குது. இது இல்லாமல் centrally controlled automatic sliding doors, modular interiors, continuous LED lighting, hoover evacuation equip toilets, route map indicators, panoramic விண்டோஸ்னு நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. பிரதமர் மோடி பிறந்த நாளாக இன்னிலிருந்து மக்கள் பயன்பாட்டுக்கு இந்த train வரப்போகுது. பாரம்பரிய புறநகர் ரயில்களை விட மென்மையான பயணத்துக்காக அடித்தளத்தில் இயக்கப்படுற இயக்கம் மற்றும் மேம்பட்ட பிரேக்கிங் அமைப்புகளை உள்ளடக்கியதாக இது இருக்கு. அதோடைய மாடுலர் டிசைன்ல பழைய மாடல்ஸை விட நல்ல அப்டேட்டை குறிக்கிற எஜெக்டர் அடிப்படையிலான வேக்யூம் டாய்லெட்ஸ் இதில் பொருத்தப்பட்டிருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான ஃபீச்சர் செமி பெர்மனன்ட் கண்டக்டர்ஸ். இது மென்மையான பயணத்துக்கான ரயிலுடைய அதிர்வை குறைக்கும். இது இல்லாமல் இந்த ட்ரெயினில் கவச் டெக்னாலஜியோட ஃபயர் டிடெக்ஷன் ஆப்ஷனும் இருக்கு. சரி, இந்த ட்ரெயினோட மெயின் டார்கெட்டே 150 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற நடுத்தர தூர பயணங்களுக்காக டிசைன் செய்யப்பட்டிருக்கு. ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் கம்ஃபர்டபுளான ஒரு டிராவல் டைம்ஸோட இது டிசைன் செய்யப்பட்டிருக்கு. பார்க்கறதுக்கு வந்தே பாரத் train மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது ஆக்சுவலாக ஒரு புறநகர் metro train மாதிரி தான் இயங்க போகுது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், மக்கள் எல்லோருமே இந்த ரிசர்வேஷன் இல்லாமல் ஏறி பயணம் செய்யலாம். அதாவது train புறப்படுறதுக்கு சிறிது நேரத்துக்கு முன்னாடி கூட டிக்கெட் வாங்கி மக்களால் பயணிக்க முடியும். ஸோ இந்தியாவுடைய ரயில் போக்குவரத்து உள்கட்டமைப்பில் இந்த train ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை குறிக்குது. ஸோ இந்தியாவில் நகரங்களுக்கு இடையிலான பயணத்தில் இந்த train ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நாமளும் நம்புவோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு train தமிழ்நாட்டில் எந்த நகரங்களுக்கு இடையில வரலாம் அப்படின்னு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.